அவர் சொன்ன அந்த ஒரு படையை வெல்வதற்கு பெரும் படை ஒன்று காத்திருக்கிறது. ஐம்படையில் ஒரு படை அல்ல, இருநூத்தி முப்பத்தி நான்கையும் வெல்லக்கூடிய பெரும் படையை காஞ்சிபுர வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாமோ அன்பரசர் அவர்கள் தலைமையிலே ஒரு பெரும் படை இன்றைக்கு அறுபடையும் வெல்வதற்கு தயாராக இருக்கிறது. தவறிவிட்டது என்று சொன்னார். அடிப்படையில் நான் தமிழ் இலக்கிய ஆய்வாளர். அவர் சொன்ன அந்த ஒரு படையை வெல்வதற்கு பெரும் படை ஒன்று காத்திருக்கிறது. ஐம்படையில் ஒரு படை அல்ல, இருநூத்தி முப்பத்தி நான்கையும் வெல்லக்கூடிய பெரும் படையை காஞ்சிபுர வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தாமோ அன்பரசர் அவர்கள் தலைமையிலே ஒரு பெரும் படை இன்றைக்கு அறுபடையும் வெல்வதற்கு தயாராக இருக்கிறது. என்னுடைய உரையை எப்படி தொடங்கலாம் என்று நான் சிந்தித்து பார்த்தேன். தந்தையர் தினத்தன்று நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இரண்டு வரியை தன்னுடைய சமூக ஊடகங்களிலே எழுதினார். தலைவராய் வழிகாட்டிய தந்தை, தந்தையாய் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தலைவர் என்று தந்தையர் தினத்தன்று நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நம்முடைய மாண்புமிகு தளபதி அவர்கள், அவர் அவர் கலைஞரினுடைய மகன், அவர் நினைத்திருந்தால் அவர் பயன்படுத்திய அந்த இரண்டு வரிகளில் இருந்து என்னுடைய உரையை தொடங்க ஆசைப்படுகிறேன். நீங்கள் நினைத்து பாருங்கள், ஒரு தந்தை தானே ஒரு குழந்தைக்கு வழிகாட்ட முடியும். அவர் நினைத்திருந்தால் தந்தையாய் வழிகாட்டிய தலைவர் என்று எழுதியிருக்கலாம். ஆனால் கழக தலைவர் எழுதுகிறார், தலைவராய் வழிகாட்டிய தந்தை என்று எழுதுகிறார். ஆம், ஏனென்று சொன்னால் தளபதியின் தந்தையாக இருந்ததை விட நாம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருந்து தந்தையாகவும் வழிகாட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அடுத்த வரி மிக முக்கியம் வாய்ந்தது. அப்படி என்றால் அவர் நம் தளபதிக்கு தந்தையாய் இருந்ததை விட அதிகமாக யாருக்கு தந்தையாக இருந்தார்? இரண்டாவது வரியிலே தளபதி பதிலை இந்த தமிழகத்துக்கு சொல்லுகிறார். நவீன தமிழ்நாட்டின் எப்படி தந்தையாய் நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தலைவரே என்று பதிவு செய்கிறார். அன்பிற்கினிய தோழர்களே, பெற்றெடுத்த தன் பிள்ளைக்கு தந்தையாக இருந்ததை விட ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் நவீன தமிழ்நாடாக இந்த தமிழ்நாட்டை மாற்ற வேண்டும் என்று நவீன தமிழ்நாட்டை செதுக்கிய தந்தையாக முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்திருக்கிறார் என்றால் அவர் கட்டிய இந்த நவீன தமிழ்நாடு எதை அடிப்படையாக கட்டப்பட்டது? வரலாற்றை கூர்ந்து வாசித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். நம்முடைய தமிழ நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டை மூன்று பகுப்புகளை அடிப்படையாக வைத்து கட்டி எழுப்புகிறார். அது என்ன மூன்று பகுப்பு என்று கேட்டால், ஒன்று சமத்துவம், மற்றொன்று சகோதரத்துவம், மூன்றாவது மதச்சார்பின்மை. கலைஞர் இந்த சமத்துவம் என்றால் என்ன? லாஸ்கி சொன்னது போல சமத்துவம் என்பது எல்லோரையும் சமமாக நடத்துவது அல்ல, எல்லோருக்கும் சம வாய்ப்பையும் சம உரிமையையும் தருவதுதான் சமத்துவம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த சமத்துவத்தை மூன்று பகுப்புகளாக பிரிக்க முடியும். ஒன்று அரசியல் சமத்துவம், மற்றொன்று பொருளாதார சமத்துவம், மூன்றாவது சமூக சமத்துவம். இந்த சமத்துவத்துக்கும் சனநாயகத்துக்கும் மிக நெருக்கமான ஒரு தொடர்பு இருக்கிறது தோழர்களே. அதை கலைஞரை வைத்து தளபதியிடம் நான் இணைத்து காட்டுகிறேன்.
நேற்று வள்ளுவர் கோட்டம் திறக்கப்பட்டது. வள்ளுவர் கோட்டம் புனரமைக்கப்பட்டு எண்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டு அது புனரமைக்கப்பட்டது. அந்த திறப்பு விழாவை பார்க்கும்போது அந்த வள்ளுவர் கோட்டத்தினுடைய வரலாற்றை நாம் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி அன்றைக்கு வள்ளுவர் கோட்டத்தினுடைய தன்னுடைய கனவு கோட்டமாக நினைத்திருந்தார் தலைவர் கலைஞர். ஆனால் அந்த கோட்டம் திறக்கப்பட்ட போது நம்முடைய ஆட்சி கலைக்கப்பட்டது. எனவே முன்னாள் முதல்வர் என்ற அடிப்படையில் கூட அந்த கோட்டத்தை திறப்பதற்கான வாய்ப்பு கலைஞருக்கு மறுக்கப்பட்டது. மறுக்கப்பட்டதோடு அவர் நின்றாரா? முரசொலியிலே கோட்டம் திறக்கப்படுகிறது, குறளோவியம் தீட்டப்படுகிறது என்ற தலைப்பிலே தலைவர் கலைஞர் ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். நீங்கள் ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டிய கடிதம் அது. அந்த கடிதத்திலே தலைவர் கலைஞர் சொல்லுகிறார், ஒரு வறண்ட ஆற்று இருந்தாலும் அந்த ஆற்றுப்படுகையின் அடியிலே குளிர்ந்த நீர் இருக்கும். அதுபோல நம்முடைய பெயர் சரித்திரத்திலே சலுகைக்காக இடம்பெறுவது அல்ல, எந்த கொம்பனாலும் மறைக்கவோ மறுக்கவோ முடியாத ஒரு இடத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எனவே ஒரு உறுதிமொழியை நான் ஏற்கிறேன், இந்த வள்ளுவர் கோட்டத்தை நான் மீண்டும் அந்த கல்வெட்டை பதித்து காட்டுவேன் என்று உறுதிமொழி ஏற்றார். சொன்ன சொல்படி வழி நடந்து வாழ்ந்து காட்டிய தலைவர் கலைஞர். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மீண்டும் ஆட்சிக்கு கலைஞர் வருகிறார். தன்னுடைய முதலமைச்சராக அவர் பதவி ஏற்கக்கூடிய விழாவை அவர் எங்கு வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம். வரலாற்றை வாசித்தவர் கலைஞர். அவர் தான் முதலமைச்சராக பதவியேற்றதற்கான இடமாக தேர்வு செய்தது இதே வள்ளுவர் கோட்டம். காலச்சக்கரம் சுழல்கிறது. அன்றைக்கு கலைஞர் எந்த வள்ளுவர் கோட்டத்திலே அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது மீண்டும் அதே இடத்திலே முதல்வராக பதவியேற்று காட்டினாரோ அதே இடத்திலே இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மாற்றுத் திறனாளிகளாக இருக்கக்கூடிய எல்லா தோழர்களும் சேர்ந்து நம்முடைய கழக தலைவர் அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அன்பிற்கினிய தோழர்களே, தளபதி சொல்லுவார், எல்லாருக்கும் எல்லாமும் என்று சொல்லுவார். அதை அவர் எங்கிருந்து பெற்றார் என்று பார்த்தால் தலைவர் கலைஞரிடமிருந்து பெற்ற அந்த வாசகம் தான் அது. அது எப்படி என்றால், கலைஞர் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுத்தாரா? இங்கே வரலாறு.